இன்றைக்கி லஞ்ச் என்னென்னா, எப்போதும் போல் குக்கரில் வெள்ளை சோறு ஆக்கியிருக்கோம். ஊற்றிக்கிறதுக்கு தேங்காய் பால் ரசம். நாங்கள் தேங்காய் பால் எடுத்து ரசம் செய்வோம். ஏற்கனவே தேங்காய் பால் வீடியோ என்னோடய சேனலில் போட்டிருக்கேன், பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், நான் நல்லாவும் இருக்கும். அதுக்கடுத்து மட்டன் உருளைக்கிழங்கு வறுவல் இப்போ தான் செஞ்சு முடித்தோம், அதனால் ஆவி பறக்குது. மட்டன் உருளைக்கிழங்கு வறுவல், மிளகு பெப்பர்லாம் போட்டது. அதான் பெப்பரும் சொல்லலாம், பெப்பர் சிக்கன்னு சொல்லலாம். சி சாரி பெப்பர் போட்டால் மட்டன் உருளைக்கிழங்கு வறுவல். அதுக்கடுத்து வாழைப்பூ பொரியல். அவ்வளோதாங்க, இன்னைக்கு லஞ்ச் ஓவர்.